டாஸ்மாக் முறைகேடு வழக்கு தொடர்பாக கடந்த வாரம் 2 நாட்கள் முழுவதும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்னையில் 12க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடத்தினர். அதில் சினிமா தயாரிப்பாளரான akash baskaran என்பவரை குறிவைத்து அமலாக்கத்துறை ஒரு பக்கம் சோதனை நடத்தியது. akash baskaran திடீரென்று சினிமா துறையில் நுழைந்து முன்னணி நடிகர்களை மையமாக வைத்து 500 கோடி வரை முதலீடு செய்ததாக கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை சோதனைக்கு பயந்து தலைமறைவாகியுள்ளார் akash baskaran. அவரை தேடும் பணியில் அமலாக்கத்துறை ஈடுபட்டுள்ளது. akash baskaran முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்திற்கு மிக நெருக்கமானவராவார். சினிமா துறையில் நுழைந்த akash baskaran டான் பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி அதில் சிவகார்த்திகேயனின் பராசக்தி, அதர்வாவின் இதய முரளி உள்ளிட்ட 3 படங்களை ஒரே நேரத்தில் தயாரித்து வந்துள்ளார். இதன் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை சோதனை செய்வதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சியான அதிமுக akash baskaran யார் என்பது குறித்த ஆதாரத்தை வெளியிட்டுள்ளது. சினிமா துறையில் தனுஷின் பொல்லாதவன், ஆடுகளம் உள்ளிட்ட படங்களை தயாரித்த 5 ஸ்டார் கதிரேசன் மீண்டும் தன்னுடைய நிறுவனத்தில் ஒரு படம் செய்ய வேண்டும் என்று கூறி தனுஷிற்கு முன்பணம் கொடுத்திருந்தார். ஆனால் நீண்ட நாட்களாகியும் தனுஷ் படம் நடித்து கொடுக்கவில்லை. இந்த விவகாரத்தில் பெப்சி தலைவர் RK Selvamani தலையிட்டு பஞ்சாயத்து செய்ததாகவும் அவர் பிறகு மாற்றி மாற்றி பேசியதாகவும் 5 ஸ்டார் நிறுவன பங்குதாரர் கலைச்செல்வி கடந்த மாதம் அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கைதான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த அறிக்கையில் இட்லி கடை படத்தின் படப்பிடிப்பு நடத்த வேண்டும் என்பது மேலிடத்து உத்தரவு என்று செல்வமணி கூறியதை குறிப்பிட்டிருந்தார். இந்த வார்த்தைகளை கட்டம் கட்டித்தான் அதிமுக கேள்வி எழுப்பியிருக்கிறது. டான் பிக்சர்ஸ் akash baskaran படம் மட்டும் படப்பிடிப்பு நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்ட மேலிடம் யார்? மூத்த இயக்குனரும் பெப்சி அமைப்பின் தலைவருமான RK Selvamani அவர்களையே இன்ஃபுளுயன்ஸ் செய்யக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் டாமினேட் செய்யக்கூடிய அளவிற்கு சினிமாவின் மேலிடமாக கருதப்படும் அந்த சிகப்பு பூதம் யார்? akash baskaran படத்திற்கு எதற்கு இந்த சலுகை? டான் பிக்சர்ஸுக்கும் மேலிடத்திற்கும் என்ன தொடர்பு என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இதில் உதயநிதி ஸ்டாலின் தான் சினிமா துறையில் இருந்து அரசியலுக்கு சென்றார். அப்போ அவர்தான் அந்த மேலிடமா என்ற பதிலை நெட்டிசன்கள் தொடுத்து வருகின்றனர். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையான நயன்தாராவின் கணவரும் இயக்குனருமான விக்னேஷ் சிவனிடம் உதயநிதிதான் துணை இயக்குநராக ஆகாஷ் பாஸ்கரனை சேர்த்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அமலாக்கத்துறை இறங்கினால் vignesh shivan தொடங்கி உதயநிதி ஸ்டாலின் வரை விசாரிக்கலாம் என்றும், சினிமா துறையில் உள்ள ஒரே சிவப்பு பூதம் உதயநிதியின் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் மட்டுமே என கூறப்படுகிறது. சினிமாவிலிருந்து முழுமையாக வெளியேறி அரசியலுக்கு சென்றதால் தனக்கு எதுவும் பிரச்சனை வராது என நினைத்த உதயநிதிக்கு தற்போது சிக்கல் மேல் சிக்கலாக அமைந்துள்ளது. இந்த அறிக்கையை ஆதாரமாக அமலாக்கத்துறை கையில் எடுத்து விசாரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.